Welcome to Moorthi auto consulting. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Salem new bus stand, Irumbalam main road, Cholamangalam bus ஸ்டாப்புங்க. நம்ம இப்போ என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா பொலிரோவில் மேக்ஸ் ட்ரக் ப்ளஸ்ஸுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. எப்பயும் ஒரு வண்டி தான் காமிப்போம். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பதினேழில் ரெண்டு வண்டி இருக்குங்க. ரெண்டு வண்டி. இது பாருங்கள், இது லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனு, இது வந்து தஞ்சாவூர் ரெஜிஸ்ட்ரேஷனு, இது மேட்ரு. அதனால் இப்போ இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு. இப்போ ஒவ்வொரு வண்டியும் நம்ம பார்க்கலாம். பொலிரோ பிக்கப்பில் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, மூணு ஓனரு, எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பாருங்கள், நல்லா தொட்டியெல்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்கும். எப்பயுமே நம்ம மூர்த்தி ஆட்டோ கன்சல்டிங்னாவே எப்பயுமே வண்டியெல்லாம் தரமாக இருக்கும். பாருங்கள், தொட்டியெல்லாம் பாருங்கள், டயர் பாருங்கள், பேக் பட்டனு வாழைக்காய் பட்டனு தாங்க போட்டிருக்கு. வண்டியெல்லாம் நல்லா நீட்டாக இருக்கும் பாருங்கள். இன்டீரியர்லாம் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். இன்டீரியர்லாம் காமிக்கிறோம். நம்மக்கிட்ட எப்பயுமே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க, வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். நல்லா பாருங்கள், எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். உள்ள இண்டிகேட்டர்லாம் ஏதோ சின்ன சின்ன ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன், ஆனால் சீட்டி மாற்றி கொடுங்கண்ணா, ஆனால் இது பண்ணி கொடுங்கண்ணான்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதையும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். அதேமாரி இது பாருங்கள், இது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலில் தானா, ஒரு ஓனரு, எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. இது பாருங்கள், நாலு டயருமே புது டயரு. வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்குதுன்னு பாருங்கள். கம்மி பட்ஜெட்டில் கம்மி கிலோமீட்டரில் ஒரு பதினேழு மாடல் வேணுங்கிறவங்களுக்கு ரெண்டு வண்டி இருக்குங்க. வாங்க, எந்த வண்டி வேணுமோ அதை எடுத்துக்கலாம். வண்டி எப்படி இருக்குன்னு ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், வண்டி உங்களுக்கு பிடிக்கும். நேரில் வாங்க.